ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாகங்கள் அத்தியாயம் 4. நதிநிலா பெரிதாக அண்ணியை எதிர்த்து பேச மாட்டாள். அவளுக்கு கணவன் மனைவி உறவை பற்றி தெரியாவிட்டாலும் காதலின் ஈர்ப்பு தெரியும் வயதுதானே. படிக்கிற வயதில் காதல் என்று ஆண்கள் பெண்களின் பின்னே வீணாக சுற்றி அலைவதை பார்க்கிறாள் தானே. படிக்கத்தான் கல்லூரிக்கு வந்திருக்கிறோம், படித்து நல்ல மார்க் எடுத்து நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதித்தால் இதே பெண்கள் அவன் தனக்கு கணவனாக கிடைக்க மாட்டானா என்று கியூவில் காத்திருப்பார்கள். அது இந்த பசங்களுக்கு தெரியலை. கல்லூரியில் படிக்கும்போது பெண்களுடன் பழகலை என்றால் அவன் வேஸ்ட் என்பது போல் ஒரு மாயை. இந்த வயதில் பெண்களை பற்றி பேசுவதும் போதைகளை பற்றி பேசுவதும் தேடுவதும் தான் பெரிய விஷயமாக தெரிகிறது. உண்மை அது இல்லை. இந்த மாதிரி புறக்காரணிகளை கண்டுகொள்ளாமல் படித்து முன்னேறும் பையன்களும் இருக்கிறார்கள். கல்லூரி வாழ்க்கையை ரசித்து அனுபவிக்க நல்ல விதமாக தீய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வதால் நாட்டிற்கும் வீட்டிற்கும் நல்லது இல்லை. காதல் என்று அலையும் ஆண்களையும் பெண்களையும் கண்டு தலையில் அடித்து கொள்ளும் பெண்தான் நதிநிலா. அண்ணனின் காதலை பற்றி தெரிந்தவளுக்கு பதில் சொல்ல வயதும் இல்லை, அனுபவமும் இல்லை. ஆனால் அண்ணியாக வந்த பெண் அத்தனை நல்லவள் இல்லை என்று மட்டும் தெரிந்ததால் அண்ணியோடு சரிக்கு சரியாக நிற்க மாட்டாள், விலகி போய்விடுவாள். அப்படியும் சில சமயம் மாதங்கி நதிநிலாவிடம் வம்பிழுத்து பேசுவாள். என்னதான் பொறுத்து போனாலும் அடிமை இல்லையே. அதனால் மாதங்கி 10 பேச்சு பேசினால் இவள் 5 பேச்சாவது பேசிவிடுவாள். வசந்தாதான் இடையே புகுந்து மகளை அதட்டுவார். ஏனென்றால் விசாகனுக்கு தங்கைகள் மனைவியை எதிர்த்து பேசுவது பிடிக்காது. கர்ப்பமானதும் அடிக்கடி அம்மா வீட்டிற்கு போய்விட்டதால் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தார்கள் அம்மாவும் பெண்களும். ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து படுத்தினாள் மாதங்கி. குழந்தை பிறந்த பிறகு குழந்தை பிறந்தவுடனே வீட்டிற்கு வந்துவிட்டாள். அம்மா வீட்டிற்கு போகலை. ஏன்னு மாமியார் கேட்டதற்கு, என் புருஷனோட சம்பாத்தியத்தை திங்கிறது நீங்களும் உங்க மகள்களும் தானே, அப்ப நீங்க தான் எனக்கு பணிவிடை செய்யணும் என்றாள். பிள்ளை அழுதால் கூட கண்விழிக்க மாட்டாள். பால் கொடுக்க சொல்லி வசந்தா சொல்லிக்கொண்டே இருக்கணும். வீட்டு வேலை இரவும் பகலும் கண்விழித்து பிள்ளையை வளர்ப்பது என்று பாவம் வசந்தாதான் தடுமாறி போனார். என்னால் முடியலடா என்று வாய் விட்டு கூட மகனிடம் சொல்லிவிட்டார். அவ்வளவுதான். என்னம்மா இப்படி பேசுறீங்க? 10 மாதம் சுமந்து பெத்துக்க அவ எவ்வளவு கஷ்டப்பட்டா, நீங்க இதை கூட செய்ய முடியாதா என்றான். ஒன்றை ரொம்ப எளிதாக அவன் மறந்துவிட்டான். அவனை பெத்து வளர்த்து ஆளாக்கினது அந்த அம்மாதான் என்பதை வசதியாக அவன் மறந்துவிட்டான். சொல்லி காட்டவா முடியும்? சொன்னாலும் என்ன பண்ண சொன்னாலும் என்ன மட்டுமா பெத்தி வளர்த்தீங்க, உங்கள் மகள்களையும் நீங்கள் தானே பெற்று வளர்த்தீங்க, அப்புறம் நான் மட்டும் ஏன் உங்களுக்கு செய்யணும் என்பான். பேச்சுத்தான் வளரும். எப்படியும் நான் தான் குழந்தையை பார்த்துக்கணும், எதுக்கு திட்டு வாங்கி பேச்சு வாங்கிக்கிட்டு செய்யணும், மனமன ராசியாக செஞ்சுட்டு போகிறேன், யாருக்கு செய்யறேன், என் பேர பிள்ளைக்கு தானே, என்ன உடம்பு கொஞ்சம் ஒத்துழைச்சா நல்லா இருக்கும் என்று நினைத்தாள். அதன் பிறகு தானே செய்தார். நதிநிலா அம்மாவிற்கு அதிகம் உதவினாள். அண்ணன் பிள்ளையை வளர்ப்பதில் அவளுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் நேரம் கிடைக்கவே இல்லை. கனிநிலா மாதங்கியை பற்றி சட்டை செய்ய மாட்டாள். அண்ணி என்னதான் கத்தினாலும் சாப்பாடு எப்படியும் அம்மா கொடுத்துரும், அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் இந்த அன்னிக்கு நாம கூஜா தூக்கணும் என்று போய்விடுவாள். அம்மாவுக்கு வீட்டு வேலையில் உதவி செய் என்று நதிநிலா சொன்னாலும் காதில் வாங்க மாட்டாள். அண்ணன் வீட்டில் இருக்கும்போது புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு உட்கார்ந்து விடுவாள். மாதங்கி கூட எதிர்த்து பேசவோ சண்டை போடவோ மாட்டாள். ஆனால் அதே சமயம் அண்ணி சொல்லும் வேலைகளையும் செய்ய மாட்டாள். வீட்டில் நடக்கும் எதையும் கண்டுகொள்ளவே மாட்டாள். படிப்பில் சுமார்தான். ஆனால் எப்போதும் கண்ணாடி முன் நின்று அழகு பார்த்து கொண்டு இருப்பாள். வசந்தா பொறுத்து பார்த்துவிட்டு நாலு சாத்து சாத்துவார். நதிநிலா படிப்பு முடிந்து விட்டது. நல்ல ரேங்க் வாங்கி இருந்தாள். மேல் படிப்பு படிக்க ஆசைதான். ஆனால் மாதங்கி முந்திக்கொண்டு, எங்கள் பிள்ளைக்கு செலவு பண்ணவே காசில்லை, உங்கள் அண்ணன் கடன் வாங்கிக்கிட்டு இருக்கிறாரு, உங்கள் சாப்பாட்டு செலவுக்காவது நீ வேலைக்கு போகலாம்ல, வர்ற காசில் ரெண்டு காசு மிச்சம் பிடிச்சா தான் உனக்கு கல்யாணம் பண்ணலாம், உங்கள் மகளுக பார்க்க நல்லா தான் இருக்காளுக, அதுக்காக எவனும் சும்மா கட்டிக்கிட்டு போக மாட்டான் என்று பேசி பேசியே வேலைக்கு போக வேண்டும் என்ற கட்டாயத்தை நதிநிலாவுக்கு கொண்டு வந்து விட்டாள். உண்மை நிலையும் அவளுக்கு புரிந்தது. அவளுக்கு மெரிட் அடிப்படையில் சீட்டு கிடைத்து ஸ்காலர்ஷிப் வாங்கி படித்தாள். கனி படிப்பில் ரொம்ப சுமார். அவள் படிக்க அண்ணன் ஒரு பைசா உதவ மாட்டான். நான் வேலைக்கு போனாதான் அவளை ஒரு டிகிரியாவது படிக்க வைக்க முடியும். அவளும் சோம்பேறி கழுதை, உடம்பு வணங்கி எதையும் செய்ய மாட்டாள் என்று பல இடங்களில் வேலைக்கு மனு போட்டு இருந்தாள். சொல்லியும் வச்சிருந்தாள். அப்போதுதான் எதிர்பாராமல் அந்த திருப்பம் அவள் வாழ்க்கை பாதையில் வந்தது. மாதங்கியின் உறவினர்கள் பலர் நல்ல வசதியானவர்கள். அவளுடைய ஒன்றுவிட்ட மாமா ரத்தினம் ஓரளவு நல்ல வசதியானவர். மாதங்கியும் அழகான பெண். அவளை மாமா ரத்தினத்தின் மூத்த மகனான அபியுக்தனுக்கு செய்யலாம் என்று இவள் வீட்டில் அனைவருக்கும் ஆசை. ஏன் ரத்தினத்திற்கும் ஆசைதான். ஒன்று விட்ட தங்கை மகள், சொந்தம் பெண் நன்றாக இருக்கிறாள். என்ன வசதி இல்லை, 3 பெண்கள் உள்ள வீடு, அதனால என்ன, பெண் பிள்ளைகளை பெத்தவன் செத்தா போறான் என்று அவருக்கும் மாதங்கியை செய்ய ஆசைதான். மாதங்கியும் விசேஷ வீடுகளுக்கு போகும்போதும் சரி, திருவிழாவிற்கு போகும்போதும் சரி, மாமா மகன் அபியுக்தனை நன்றாக சைட்டடிப்பாள். அவன் இவளை கண்டுகொள்ளவே மாட்டான். நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா என்பது போல் போய்விடுவான்.
மாதங்கியின் அம்மா, அடியை அவன் அவன் அம்மாவை போல. அந்த மதினி மகா திமிர் பிடிச்ச மனுஷி, அவகிட்ட போய் உன்னாலலாம் இருக்க முடியாது. நான் ஏன் அந்த பொம்பளை கூட இருக்க போகிறேன்? அதுதான் அபிமச்சான் பெங்களூரில் வேலை பார்க்குறாரே, அங்கேயே போய் விடுவேன். கல்யாணம் ஆகும் வரை தான் மாமா அத்தைன்னு தாஜா பண்ணணும். 3 முடிச்சு போட்டுட்டா போதும், அப்புறம் அவங்க நம்ம வழிக்கு வந்து தான் ஆகணும். மச்சான் கூட நான் பெங்களூருக்கு போயிடுவேன். அப்புறம் எனக்கென்ன, நான் ஜாலியாக இருப்பேன். அடி போடி பைத்தியக்காரி, அந்த மதினி அப்படியெல்லாம் விடமாட்டார். மகனோட சம்பாத்தியம் இப்போ வரை அவர்தான் வாங்கி வச்சிருக்கார். எங்கள் அண்ணன் கிட்ட கூட கொடுக்க மாட்டாராம். இப்போ தானே நல்ல வேலை கிடச்சிருக்கு, உடனே கல்யாணம் பண்ண மாட்டாங்க. கடன் வேற இருக்குதாம். மூத்தவ கல்யாணத்துக்கு, பிரசவத்துக்கு, காது குத்துறதுக்குன்னு வாங்கின கடனே இன்னும் அடைக்கலையாம். அதனால் இப்போ பண்ண மாட்டாங்க. உனக்கும் அந்த பையனுக்கும் அவ்வளவா பெரிய வயசு வித்தியாசமும் இல்லை. அவங்க எப்போ அவனுக்கு கல்யாணம் பேசுவாங்களோ தெரியாது. அதுக்காக நாம் காத்து கிடக்க முடியாது. எங்களுக்கு நீ மட்டுமே இல்லை, உனக்கு பிறகு இன்னும் 2 பேர் இருக்காளுக, அவளுகளுக்கும் பார்க்கணும். எங்ககிட்ட பெருசாக என்ன ஒன்றுமே இல்லை. நான் சொல்கிறத கேளு. இவனை விட வேற யாராவது நல்ல பையனாக இருந்து நீ விரும்பினா நாங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறோம். அப்பவும் எங்களால் பெருசாக கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. சிம்பிளாக கோவிலில் தாலி கட்டி கல்யாணத்தை முடிக்கலாம். அவ்வளவுதான் எங்களால் செய்ய முடியும். ரத்னன் அண்ணன் வீட்டில் அப்படி செய்ய ஒத்துக்குவாங்களா? அவன் உன்னைத்தான் கட்டுவேன்னு பிடிவாதமாக இருந்தால் கூட 100% வாய்ப்பு இருக்கும். அபியுக்தன் உனக்கு செட்டாக மாட்டான், அவனை நம்பி இருக்காதே என்று அவள் அம்மா சொல்லவும் நன்றாக யோசித்த மாதங்கி கதவுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியாம கதவுக்கு இந்த பக்கம் இருந்து பயப்படுறதை விட, கற்பனை பண்றதை விட கதவை திறந்து பார்த்துவிட்டால் உண்மை வெட்ட வெளிச்சமாகி விடுமே என்று புத்திசாலித்தனமாக யோசித்து அந்த வருடம் திருவிழாவிற்கு ஊருக்கு சென்றபோது அபியுக்தனிடம், நான் உங்களை காதலிக்கிறேன் மச்சான் என்று அவளே நேரடியாக சொல்லிவிட்டாள். முதலில் அவன் திகைத்தாலும் பிறகு கடகடவென சிரித்தவன், குட் ஜோக். ஏய் மாதங்கி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என் அம்மா உன்னை எப்படி மருமகளாக ஏற்றுக்குவாங்க? எங்கள் அம்மாவை பற்றி தெரியாமல் இப்படி பேசுகிற. ஆனாலும் ரொம்பத்தான் உனக்கு ஆசை. இன்ஜினியரிங் படித்து கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளை வேணுமா உனக்கு? போ, போய் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி யாரையாவது லவ் பண்ணு. பாவம் உங்கள் அம்மாவால் உங்கள் 3 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. நீயாவது அவங்க சுமையை குறை. உன்கிட்ட மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. காதில் கேட்டதை இப்போவே மறந்துரு. என்ன என்று மாதங்கி ஆர்வமாக கேட்க, நான் என் கூட படித்த பெண்ணைத்தான் 3 வருஷமாக லவ் பண்ணுறேன், அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். சரியா? ஒழுங்காக வேற நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்க என்றான் அவன் நக்கலாக.
அவன் நக்கலாக முதலில் பேசியது அவளுக்கு கோபத்தை கொடுத்தாலும் அதன் பிறகு அவன் பேசியது அவன் உறுதியை காட்டியது. ஓ, அதானே பார்த்தேன், இவ்வளவு ஹேண்ட்ஸமாக கை நிறைய சம்பாதிக்கிற பையனை எந்த பொண்ணாவது இந்நேரம் பிராக்கெட் போடாமல் இருப்பாளா என்ன? நான் டூ லேட் என்று நினைத்தவள், ஓகே, நீங்கள் லவ் பண்ணின பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்கங்க என்றாள். அதன் பிறகு விசாகனை பார்த்தபோது ஆள் நல்லா இருக்கிறான், சுமாராக சம்பாதிக்கிறான், என்ன நினைத்தாலும் சுமாராக சம்பாதிக்கிறான் என்று நினைத்தாலும் விசாகனை அவள் திருமணம் செய்ய ஒரே காரணம் அவன் வீட்டில் அவன்தான் ராஜா, அவன் பேச்சுக்கு மறுபேச்சு இல்லை. அவன் அம்மா மகன் சொன்னால் மறு பேச்சின்றி கேட்பார். இப்படிப்பட்ட குடும்பம்தான் எனக்கு செட்டாகும். என் வீட்டில் நான் தான் ராணி, நான் வைத்ததுதான் சட்டம் என்று இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு விசாகனை கட்டிக்கொண்டாள். மாமியார் நாத்தனாரின் குணம் இயல்பு இவற்றை பார்த்து மாதங்கியும் அவள் குடும்பமும் சிக்கினாங்க அடிமைகள் நம்மளே நமக்கு என்பது போல்தான் நடந்து கொண்டார்கள். மாதங்கி அம்மா அடிக்கடி மகளிடம், பாத்தியா, நான் சொன்னபடி நீ அந்த அபியுக்தனை தொங்கிக்கிட்டு இல்லாமல் இவரை கல்யாணம் பண்ணினதால இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற. பணம் வேணும் தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதை விட நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையும் வேணும். என் பேச்சை கேட்டதால சந்தோஷமா இருக்கிறாய் என்பார். மாமியார் நாத்தனாரை கஷ்டப்படுத்தாமல் இவள் சந்தோஷமாக இருந்தால் அதுதான் உண்மையான சந்தோஷம். மாதங்கியின் ஒன்றுவிட்ட மாமா மகன் அபியுக்தனுக்கு திருமணம். மாமா வந்து பத்திரிகை வைத்துவிட்டு குடும்பத்தோடு வந்துவிடணும் என்று அழைத்துவிட்டு போனார். நாளை திருமணம். கனிநிலாவிற்கு உடம்பு சரியில்லை, நல்ல காய்ச்சல். எனவே மாமியார் அவளை பார்த்து கொள்ள வேண்டும். மாதங்கி பிள்ளையை பெற்றது மட்டும்தான், வளர்ப்பது மாமியாரும் நாத்தனாரும் தானே. இப்போது குழந்தையை விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா குழந்தை தாய்ப்பால் குடிக்கிறது, விட்டுட்டு போக முடியாது. தூக்கிக்கிட்டு போகவும் முடியாது. ஏன்னா குழந்தையை தனியாக பார்த்து கொள்ள மாதங்கியால் முடியாது. எனவே என்ன செய்வது என்று யோசித்தவள், நதிநிலா, நீயும் கிளம்பு என் கூட வந்து பிள்ளையை பார்த்துக்க என்றாள். உங்க சொந்தக்கார வீட்டுக்கு நான் எதுக்கு அண்ணே, வேண்டாமே என்று மறுத்தாலும் அவள் விடலை. வேறு வழியின்றி அவளிடம் இருந்த ஓரளவு நல்ல சுடிதாரை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். மண்டபத்திற்கு சென்றதும், நதி, நீ போய் முதல்ல கிளம்பு, பிள்ளையை உன் அண்ணா கிட்ட இருக்கட்டும், நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்க, என்னோட சொந்தக்காரங்க எல்லாரும் ரொம்ப வசதியானவங்க, நீ என் நாத்தனார், அதனால் நீட்டாக ட்ரெஸ் பண்ணி லேசாக மேக்கப்பும் பண்ணு என்றாள். நதிநிலாவிற்கு அதிசயம்தான். அண்ணி எப்போதும் தான் மட்டுமே அழகாக தெரியணும் என்று நினைக்கும் ரகம். இன்று இப்படி சொன்னது அதிசயத்தை கொடுத்தாலும், அம்மா வரும்போது இந்த பட்டுச்சேலையை கட்டிக்க, பழையதுதான் ஆனாலும் நல்லா இருக்கும் என்று கொடுத்ததை கட்டி லேசாக மேக்கப் போட்டு வந்தாள். தங்கையை பார்த்த விசாகன் பெருமைப்பட்டான்.